எப்பொழுது எப்பொழுது உந்தன் முகத்தினை பார்ப்பேன், அதில் எந்தன் முகத்தினை பார்ப்பேன். என்ன செய்து என்ன செய்து இந்த கடன் நான் தீர்ப்பேன், பட்ட நன்றி கடன்களை தீர்ப்பேன். எத்தனை ஜென்மங்கள் வந்தாலும் போதாது, சத்தியம் பாட்டிலே சொன்னாலும் தீராது. கண்களில்லை பார்வையுண்டு கண்டு கொண்டேன், ஊமை நெஞ்சம் பேசுகின்ற வார்த்தையை கேட்டேனே. புண்ணியம் தேடி காசிக்கு போவார் இங்கு நம் நாட்டினிலே, இந்த காசியை தேடி யாரு வருவார் இந்த உலகத்திலே.